ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அதில் அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? டி என்ற சார்பானது செல்சியஸில் சி உள்ள வெப்பநிலையும் பாரன்ஹீட்டில் எஃப் என்ற வெப்பநிலையும் இணைக்கும் சார்பாகும். மேலும் அது T C is equal to F என வரையறுக்கப்படுகிறது. இங்கு F is equal to nine by five C கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ டி ஆஃப் சி வந்து இதுன்னு சொல்கிறாங்க. எஃப்க்கு பதிலாக இந்த சிக்கு பதிலாக நம்ம இது போட்டு எழுதணும். அப்போ பாருங்கள், இங்கே டி is equal to ஜீரோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சி என்னது இங்கே? இதுதானே சி. டிசி வந்து எஃப்க்கு சமம். அப்போ இது சின்னு நம்ம பூஜ்ஜியம் சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஃப் என்னது இது இது எழுதிட்டு அதுக்கு is equal to F போட்டு இதை நம்ம எடுக்கணும். அப்போ பாருங்க, இது டி ஆஃப் பூஜ்ஜியம் is equal to F. அப்போ எஃப் என்னது? F is equal to nine by five C கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போது இங்கே பூஜ்ஜியம்னு எடுத்துக்கோமா சிக்கு பதிலாக. அப்போ சிக்கு பதிலாக இங்கே பூஜ்ஜியம் போடணும். அப்போ ஒன்பது பை அஞ்சு பூஜ்ஜியம் கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ பூஜ்ஜியத்தால் நீங்கள் இது பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? முப்பத்தி ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டு டிகிரி பேராஷூட்டுன்னு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், டி டுவெண்ட்டி எயிட். இதுக்கும் அதே மாதிரி தான். T twenty eight is equal to F. அப்போ F is equal to nine by five C கூட்டல் தேர்ட்டி டூ. அப்போ நைன் பை ஃபைவ் ஒன்பது பை அஞ்சு, சிக்கு பதிலாக இருபத்தெட்டு போடணும். அப்போ இருபத்தி எட்டு கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ இது பெருக்கல்ல இருக்குதுங்களா? அப்போ ஒம்பது இருபத்தெட்டு பெருக்கிடுங்க. ஒம்பது இருபத்தெட்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். வகுத்தல்ல அஞ்சு இருக்கிறதுனால அஞ்சு போட்டுக்கோங்க, கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ இது அஞ்சால் வகுத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுங்களா? இங்கே இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்போ நாலஞ்சு இருபது. அப்போ இங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. இங்கே ஜீரோ போட்டு இங்கே பூஜ்ஜியம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பாயிண்ட்டு நாலு. அப்போ என்ன வருது? ஐம்பது புள்ளி நாலு கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ இது ரெண்டும் நீங்கள் கூட்டினீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி எஃப்னு வரும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். இதே மாதிரி தான் இதுவும் பாருங்கள். டி கழித்தல் பத்து is equal to F, F is equal to ஒன்பது பை அஞ்சு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு is equal to ஒன்பது பை அஞ்சு பெருக்கல் கழித்தல் பத்து கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா கழித்தல் தொண்ணூறு வகுத்தல் அஞ்சு கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ தொண்ணூறால் ஓர் அஞ்சு அஞ்சு மீதி நாலு எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ கழித்தல் பதினெட்டுன்னு வரும். அப்போ கழித்தல் பதினெட்டு கூட்டல் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு கழிச்சிங்கன்னா உங்களுக்கு பதினாலுன்னு வரும். அப்போ பதினாறு பதினாலு டிகிரி எஃப்னு வரும். மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? T C T of C is equal to இரநூத்தி பன்னிரெண்டாக இருக்கும்போது சியின் மதிப்பு. டி ஆஃப் சி ஒரு சைடு இரநூத்தி பன்னிரெண்டு, இந்த ஃபார்முலா போட்டு நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போது T of C is equal to இரநூத்தி பன்னிரெண்டு. அப்போ டி ஆஃப் சி என்ன கொஷினில் எஃப் தானே. அப்போ எஃப் என்னது? ஒன்பது பை அஞ்சு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு is equal to இரநூத்தி பன்னிரெண்டு. சி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கூட்டல் முப்பத்தி ரெண்டு இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா கழித்தல் முப்பத்தி ரெண்டாக மாறுமா? அப்போ ஒன்பது பை அஞ்சு சி is equal to இரநூத்தி பன்னிரெண்டு கழித்தல் முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்பது பை அஞ்சு சி is equal to இரநூத்தி பன்னிரெண்டில் முப்பத்தி ரெண்டு உங்களுக்கு போச்சுன்னா நூற்றி எண்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பெருக்கல்ல இருக்குதுங்களா, சிக்கு அந்த சைடு போச்சுன்னா தலைக்கீழாக மாறிடுமா? அப்போ சி is equal to நூற்றி எண்பது பெருக்கல் அஞ்சு பை ஒம்போதாக மாறிடும். அப்போ ஒம்போதால் இது அடிச்சிங்கன்னா பாருங்கள், ரெண்டு ஒம்பது பதினெட்டு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ இருபது அஞ்சு. அப்போ சி is equal to இருபது பெருக்கல் அஞ்சு, இருபது அஞ்சு எவ்வளோ? இருபது அஞ்சு நூறு. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? நூறு டிகிரி செல்சியஸ். அப்போ சியோட மதிப்பு தான் கேட்டுக்கிறாங்க, அதனால நூறு டிகிரி செல்சியஸ்ன்னு நம்ம வரோம். அப்போ நாலாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? செல்சியஸ் மதிப்பும் பேரன்ஷூட் மதிப்பும் சமமாக இருக்கும்போது வெப்பநிலை ஆகியவற்றை கண்டு. செல்சியஸும் பேரன்ஷூட்டும் மதிப்பு சமம்னு சொல்லி, செல்சியஸ்னால் சி, அதுக்கப்புறம் பேராஷூட்னா எஃப்ஐ குறிக்கும். அப்போது C is equal to F ரெண்டுமே சமம். அப்போது சி அப்படியே இருக்கட்டும். எஃப்க்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? இங்கே எஃப்க்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க? ஒம்பது பை அஞ்சு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போது ஒம்பது பை அஞ்சு சி கூட்டல் முப்பத்தி ரெண்டு. அப்போ சி ஒரு சைடு போட்டுக்கலாம். இது வந்து இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது சி கழித்தல் ஒம்பது பை அஞ்சு சி is equal to முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டுத்துல பொதுவாக நீங்கள் சி வெளியே எடுத்தீங்கன்னா, இங்கே சி வெளியே எடுத்துட்டிங்கன்னா ஒன்று மீறும், இந்த கழித்தல் அப்படியே இருக்கும், ஒம்பது பை அஞ்சுன்னு இருக்கும், is equal to முப்பத்தி ரெண்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னா அஞ்சால் பெருக்கிட்டு இது கழிச்சிடணும். அப்போது சி ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கழித்தல் ஒம்பது பை அஞ்சுன்னு வரும், முப்பத்தி ரெண்டு. அப்போது ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு, அப்போ கழித்தல் நாலு பை அஞ்சுன்னு வரும். அப்போது சி கழித்தல் நாலு பை அஞ்சு is equal to முப்பத்தி ரெண்டு. அப்போ பாருங்கள், இங்கே பெருக்கல்ல சியில் இது பெருக்கல்ல இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா வக் தலைக்கீழாக மாறிடும். அப்போ சி is equal to முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அஞ்சு பை கழித்தல் நாலு. அப்போது நாலால் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் நாலு, எட்டு நாங் முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது மீதி இங்கே கழித்தல் இருக்கிறதுனால அது அப்படியே வரும். சி is equal to எட்டு பெருக்கல் கழித்தல் அஞ்சு. அப்போ பெருக்கணும்னா எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ சி is equal to கழித்தல் நாற்பது டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். அப்போ பன்னிரெண்டாவதுல இருந்தது அஞ்சு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?